வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாளை இடம்பெறவுள்ள ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை. முல்லைத்தீவில் இளைஞன் மரணமடைந்தமை தொடர்பில் நீதியான விசாரணை. வீடு தீப்பிடித்ததில் 7 வயது சிறுவன் உயிரிழப்பு. கிருமி தொற்று காரணமாக 16 வயது மாணவி பலி. தொடர்பான இலங்கை செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை நாளை நடைபெற உள்ளது. இது குறித்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தும் வகையில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari தலைமையில் இன்று காலை ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதன்போது கருத்து வெளியிட்ட பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம், பரீட்சை காலை 9:30 மணிக்கு ஆரம்பமாகி 10:45 மணிக்கு நிறைவடையும். அதன் பிறகு அரை மணி நேரம் இடைவேளை வழங்கப்படும். முதலாம் பகுதி வினாத்தாள் காலை 11:15 மணிக்கு வழங்கப்பட்டு இந்த வினாத்தாள் 1 மணி நேரம் கொண்டதாகும். குறித்த வினாத்தாள் மதியம் 12:15 மணிக்கு நிறைவடையும். பரீட்சை இடம்பெறும் சந்தர்ப்பங்களின் போது ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் 117 என்ற துரித இலக்கத்திற்கு அழைத்து முறைப்பாடு அளிக்கலாம். இதற்காக விசேட திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முத்தியன்கட்டு ராணுவ முகாமிற்கு சென்ற இளைஞர்கள் தாக்கப்பட்டமை மற்றும் மரணமடைந்தமை தொடர்பில் நீதியான விசாரணை நடத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முத்தியன்கட்டு ராணுவ முகாமிற்குள் சென்ற இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தப்பியோடிய இளைஞர்களில் ஒருவர் மரணமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படும் சம்பவம் தொடர்பில் இன்று கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முல்லைத்தீவு முத்தியன்கட்டு ராணுவ முகாமுக்குள் 7 இளைஞர்கள் சென்றதாகவும் அவர்கள் ராணுவத்தால் விரட்டப்பட்டதாகவும் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளதுடன் தப்பியோடிய ஒருவர் குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்களுடன் தொலைபேசி ஊடாக உரையாடியதுடன் அவர்களது கருத்துக்களையும் கேட்டறிந்து கொண்டேன். இது தொடர்பில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் மற்றும் முல்லைத்தீவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், பிரதேச செயலாளர் ஆகியோரிடம் தொலைபேசியில் பேசியிருந்தேன். போலீசார் இது தொடர்பில் நீதியான வகையில் விசாரணைகளை முன்னெடுப்பதாக தெரிவித்துள்ளனர். அத்தோடு எமது உயர்மட்ட அமைச்சர்களுக்கும் இது தொடர்பில் தெரியப்படுத்தியுள்ளேன். அவர்களும் இது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளனர். ஆகவே இச்சம்பவம் தொடர்பில் எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மைத்தன்மையினை வெளிப்படுத்தி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
கொழும்பு துறைமுக கொள்கலன் முனையத்தில் கொள்கலன் ஒன்றை வாகனத்தில் ஏற்ற முயற்சிக்கும் போது அது மற்றொரு கொள்கலனுடன் மோதி வாகனத்தின் மீது வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. நேற்று இடம்பெற்ற இந்த விபத்தில் பிரைமூவர் வாகனத்தின் சாரதி பலத்த காயமடைந்து கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக கொழும்பு துறைமுக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் தேடிகம பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவ்விபத்து தொடர்பில் கிரேன் இயக்குனர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கொழும்பு துறைமுக காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மினுவாங்கொட உன்னர்வ பகுதியில் 10 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகம் மதிப்புள்ள கெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கோணஹேன காவல் சிறப்பு அதிரடிப்படை முகாமின் அதிகாரிகள் நேற்று நடத்திய சோதனையின் போதே இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 1.66 கிலோகிராம் கெரோயின் மற்றும் 308 கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பலாங்கொட தெகிஹஸ்தலாவ மகவத்த பகுதியில் உள்ள வீடொன்றில் இன்று அதிகாலை ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் 7 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீடு தீப்பிடித்ததில் பாதிப்புக்குள்ளான சிறுவனை பலாங்கொட ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். துரதிருஷ்டவசமாக சிகிச்சை பலனின்றி சிறுவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இன்று அதிகாலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார். அச்சுவேலி சரஸ்வதி மகா வித்தியாலயத்தில் தரம் 11 கல்வி பயிலும் சந்திரானந்தன் வர்ணஜா என்ற மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிவிக்கையில், குறித்த மாணவிக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் கடந்த மாதம் 5ஆம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்த்த பின்னர் வைத்தியசாலையில் சேர்ப்பித்து சில தினங்களில் குறித்த மாணவி மயக்க நிலையை அடைந்துள்ளார். தொடர்ச்சியாக மயக்க நிலையில் இருந்து வந்த நிலையில் இன்று காலை பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவியின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஏ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். கிருமி தொற்று காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது. காட்டு யானை பிரச்சினைக்கு தீர்வின்றி அவதியுறும் மட்டக்களப்பு மக்கள். மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை மேற்கு மகிழவட்டுவான் கற்குடா பகுதியில் காட்டு யானை தாக்குதலால் உயிரிழந்த பசுபதி ரவிச்சந்திரன் அவர்களது இல்லத்திற்கு நேற்றைய தினம் சென்றிருந்த மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் அவர்களது பிரச்சனைகளை கேட்டறிந்து கொண்டுள்ளார்.
இப்படி பாதியார் இந்த பூ மரம் தான் இப்படி சலாரண்டு விழுந்தது.
யார் இவரா? இவர் அங்கிருந்து ஓடி வந்தவர்.
இவர் இவரும் எடுத்து விளையாடிட்டு இருந்தவர்.
இவர் இவரை சேர்ந்த
இவங்களோட அப்பா தான் எடுத்திருந்தவர்.
தம்பி கண்டவரா? கண்டனீங்களா யானை?
தம்பி அப்படி அங்க விழுந்து போட்டு போவே இல்லாத தானே, அதனால அப்படியே விழுந்து படுத்து தர வருது. அது இப்படி பார்த்துட்டு போவே இல்லாத அடுத்த பழம் ஒன்று இருந்தது, பழம் இருந்தது, சாமானெல்லாம் இருந்தது, அடிச்சு போட்டு நானு அவடுத்தான் நின்றேன். நான் இப்படி திரும்பி பார்த்தேன் சத்தம் கேட்க. அப்ப எந்த புள்ள பாண்டு ஓடி வந்துறாரு. அப்ப இதுக்குள்ளால வருது, அப்ப இதெல்லாம் வரப்போகுதுன்னு போட்டு நான் அப்படியே சுத்தி ஓடிட்டேன். நான் அக்கா
யானை தொல்லையால் வயல் எல்லாம் அழியுது. உயிர் சேதம் இங்கே கிட்ட கிட்ட எல்லா இடமும் மாறி போய்கொண்டு தான் இருக்கு. அல்ல, இது முன்னிலேயே இன்னும் இந்த மரத்தில் படுமா? படாது. இது பக்கத்தில் இருந்து தான் படும்.
ஒன்று நிக்காத படத்தானே. நான் குறையால போக்குல பார்த்தேன். என்ன பெருசு தனி பயந்துட்டு போறேன் யானை.
படுத்தவர் தம்பி அங்கால இருந்து
ஒரு குழந்தைப்படி ஒரு பொம்பளை இதெல்லாம் புள்ள ஒண்ணு நின்றது. அது இப்போ கொஞ்சம் சீரியஸாக என்ன மேலே
தொடர்பான உலகச் செய்திகள். தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது நெருங்கிய நண்பர்கள் மீது கடந்த 2020ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியால் போதைப்பொருள் தீவிரவாதம் மற்றும் கொக்கைன் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அவரை கைது செய்ய உதவுவோருக்கு 131 கோடி பரிசு தொகை வழங்குவதாக முன்னதாக அறிவிக்கப்பட்டது. அதன் பின் ஜோ பைடன் நிர்வாகம் அந்த தொகையை 219 கோடியாக அதிகரித்தது. இந்த தொகை சர்வதேச பயங்கரவாதி ஒசாமா பின்லேடனை கைது செய்வதற்கு அமெரிக்கா அறிவித்த பரிசு தொகைக்கு நிகரானது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வெனிசுலா ஜனாதிபதி மதுரோவை கைது செய்வதற்கான பரிசு தொகையை 450 கோடியாக உயர்த்துமாறு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார் என அமெரிக்க ஆண்டனி ஜெனரல் தெரிவித்துள்ளார். நிலவை முதன் முதலில் சுற்றி வந்த விண்வெளி வீரர் ஸ்மிலின் ஜிம் லெவல் அவரது 97வது வயதில் காலமாகியுள்ளார். அமெரிக்காவின் இலினாய்ஸ் மாகாணத்தில் லேக் ஃபாரஸ்ட் பகுதியில் உள்ள அவரது வீட்டில் இருந்த போதே ஜிம் காலமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1968ஆம் ஆண்டு அப்பல்லோ 8 விண்கல பயணத்தில் ஜிம் தலைமை தாங்க நாசா வீரர்கள் விண்வெளி பயணம் மேற்கொண்டனர். புவியின் ஈர்ப்பு விசையை தாண்டி மனிதர்கள் முதன்முறையாக விண்வெளிக்கு மேற்கொண்ட அந்த பயணம் வரலாறு படைத்தது. இவர்கள் பூமிக்கு திரும்புவதற்கு முன்பு 10 தடவை நிலவை சுற்றி வந்தனர். அவரது வாழ்நாளில் 4 தடவைகள் அவர் விண்வெளி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அவரது மறைவுக்கு நாசா விண்வெளி மையம் வருத்தம் தெரிவித்துள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் தொடர்ச்சியாக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ரவீந்திர ஜடேஜாவை முன்னாள் வீரர் பார்த்திவ் படேல் பாராட்டியுள்ளார். உலகின் நம்பர் 1 பல்துறை ஆட்டக்காரரான ரவீந்திர ஜடேஜா அண்மையில் நிறைவடைந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஆண்டர்சன் டெண்டுல்கர் டெஸ்ட் தொடரில் சிறப்பாக செயல்பட்டு ஓட்டங்களை குவித்தார். இந்த தொடரில் 516 ஓட்டங்களை பெற்று அதிக ஓட்டங்களை குவித்தவர்களின் பட்டியலில் ஜடேஜா 4ஆம் இடம் பிடித்தார். 5 போட்டிகளில் விளையாடிய அவர் 516 ஓட்டங்களை பெற்றார். அதில் ஒரு சதம் மற்றும் 5 அரைச்சதங்கள் அடங்கும். இந்த தொடரில் அவர் 7 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.